ஹே வாட்ஸ் அப் நண்பர்களே, மீண்டும் மீண்டும் வருக நண்பர்களே. இன்றைய கதை நாம் விளக்கப் போகிறோம். மிக நல்ல கதை, ஆரம்பம் முதல் இறுதி வரை பல திருப்பங்களைக் கொண்டது. இது உங்களை சிந்திக்க கட்டாயப்படுத்தும். கொரியா நகரத்துடன் ஆரம்பிக்கலாம். இது ஒரு பெண் எங்கு செல்கிறாள் என்று காட்டப்பட்டது. ஆனால் திடீரென்று சிலர் வந்து வலுக்கட்டாயமாக அவளை அழைத்து பின்னர் அவளை அழைத்து அவர்களுடன் கல்கோ போன்ற இடத்திற்கு சென்று அவளை பூட்டி மனநல மருத்துவமனை போல் இருந்தது. எனவே இது போன்ற ஒன்று இந்த கதையின் அறிமுகம். இப்போது முக்கிய கதைக்கு வருகிறேன். நமன் என்ற மனிதனை நாம் காணும் வரி குற்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குபவர். மேலும் மிகவும் பிரபலமாகி வருகிறது. அது அதனால்தான் இன்று பேட்டி கொடுக்க வந்தார். ஆனால் அப்போது மீடியா ஹவுஸ் டைரக்டர் இன்று நமன் யாராக இருந்தாலும் அனைவருக்கும் சொல்கிறது, டிவியில் வழக்கை தீர்க்கிறது மற்றும் அனைத்து வழக்குகளும் உள்ளன போலி. அவருக்கு முழு கதையும் தெரியும். பின்னர் அவரது முதலாளியிடமிருந்து செய்திகள் அவனது போனிலும் வர ஆரம்பித்தது. அதன் காரணமாக அவர் வருகிறார். இப்போது அவனுடைய ரகசியம் அம்பலமாகி இருக்கிறது என்று தெரியும். அதனால தான் நேர்காணலின் நடுவில் அவர் எழுந்து அங்கிருந்து ஓடுகிறார். இப்போது ஒன்று வருடம் கழித்து காட்சியை பார்ப்போம். இன்று நமனின் முதலாளி வந்துள்ளார். கடந்த ஒன்று வருடத்தில் இருந்ததால் அவரை சந்தித்தேன். அங்கு உள்ளது கடந்த ஆண்டு முதல் அவருக்கு வேலை இல்லை. அவரை தயாரிப்பு நிறுவனத்தில் சேரும்படி கேட்கிறார். ஆனால் நமன் இப்போது செய்வதை மறுத்துவிட்டான். மேலும் போலி நிகழ்ச்சிகளை நடத்த விரும்பவில்லை. அவர் ஏற்கனவே ஆகிவிட்டார் மிகவும் இழிவான. ஆனால் முதலாளி கூறினார், இந்த முறை மட்டும் அவர் ஒரு திகில் நிகழ்ச்சியை நடத்தப் போகிறார். மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாக இருக்கக்கூடியது. நமன் ஒப்புக்கொள்கிறார். பின்னர் அவர் அலுவலகத்திற்கு செல்கிறார். அங்கு அவர் பலவற்றை காட்டுகிறார். பல்வேறு வகையான கோப்புகள், கதைகளானால் நமனுக்கு அவை எதுவும் பிடிக்கவில்லை. இதற்கிடையில் அவரது உதவியாளர் அவருடன் பணிபுரியும் பிப்பி. அப்போது நமனின் கண்கள் எரிந்த நாட்குறிப்பில் விழுகின்றன. இது ஒரு மருத்துவமனை நோயாளியால் எழுதப்பட்டது. மருத்துவமனையில் தங்கி அதை படிக்கத் தொடங்குகிறார். அதனால் அதில் ஒரு நர்ஸ் பற்றி மீண்டும் மீண்டும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதற்கிடையில் நாங்கள் சில பிளாஷ்பேக் காட்சிகளை காட்டியது. அதில் ஏ இளம் பெண் சித்திரவதை செய்யப்படுகிறாள். இது ஒரு மருத்துவமனையில் நடக்கிறது. இப்போது அந்த டைரியை படித்துவிட்டு நமன் அவளை பற்றி பேசுகிறான். நிறைய உள்ளுக்குள் ஆர்வம் எழத் தொடங்குகிறது. அதனால்தான் அவர் கூறுகிறார், இந்த வழக்கை நான் முடிப்பேன் என்று. ஆனால் முதலாளி கூறுகிறார், ஆனால் இது மிகவும் சிறிய கதை. ஆனால் அவர் அதை கூறினார், அவர் அதை மகிழ்விப்பார். இப்போது போகலாம். பின்னர் அணி அடுத்த நாள் புறப்படும். அவர்கள் செல்கிறார்கள் ஆண்டுகளுக்கு முன்பு எரிக்கப்பட்ட மருத்துவமனையை நோக்கி. ஏனென்றால் அவர்கள் அங்கு சுட வேண்டும். நமன் இந்த முறை எந்த போலி செட்டையும் விரும்பவில்லை. ஆனால் இதற்கிடையில் அவரது குழு உறுப்பினர் ஒருவரை பார்க்கிறார். அவரது கேமராவை பறித்தவர். அவள் அவனை பார்க்கச் செல்லும் நமன் சொல்கிறான் மற்றும் மனிதன் இருந்தான் என்று தெரிய வருகிறது. பல ஆண்டுகளாக இங்கே வாழ்கிறார். ஆனால் அவருடையது உடல் முழுவதும் எரிந்துவிட்டது. அதனால்தான் நமன் எல்லா வேலைகளையும் நிறுத்திவிட்டு முதலில் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்கிறார் மற்றும் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
ஆனாலும் இடையில் அவன் கண்கள் அவள் மணிக்கட்டில் விழுகின்றன. இதில் அரை இறக்கை பச்சை குத்தப்பட்டது. அவர் டைரியில் பார்த்ததைப் போலவே இது செய்கிறது. அது அவனுடைய தாதியா என்று அவனுக்கு சந்தேகம் எங்காவது கை. அதனால்தான் அனைவருக்கும் தெரியப்படுத்த விரும்புகிறார். பின்னர் அவளிடம் பேச முயன்ற போது அவர் தனது சந்தேகம் உண்மை என்பதை உணர்ந்தார். பின்னர் அவர் சூன் என்ற பெண்ணை பற்றி அதே செவிலியரிடம் கேட்க முயற்சிக்கிறார். அந்த நாட்குறிப்பை எழுதினார். ஆனால் அவரது அந்த பெயரை கேட்டதும் இதயம் துடித்தது. அது வேகமாக ஆகிறது. அதனால் அவர் பயப்படுகிறார். உடனே எல்லா டாக்டர்களும் வந்து அவனை பார்த்துக்கிறாள். இப்போது நமன் இந்த விஷயத்தில் அதிக ஆர்வம் காட்டத் தொடங்கினார். மேலும் அவர் அதை பற்றிய தகவல்களை சேகரிக்கிறார். அது அவரது நிகழ்ச்சிக்கு சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த முறை அவர் சொல்வார், உண்மை கதை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன், அதனால தான் எல்லாம் உண்மையாக இருக்க வேண்டும். இப்போது இரவு வெகுநேரம் அலுவலகத்தில் உட்கார்ந்து அவர் அதே மருத்துவமனையைப் பற்றி தேடிக்கொண்டே அந்த பெண்ணை பற்றி ஏதாவது கண்டுபிடிக்க முயற்சிக்கிறார். விரைவில். ஆனாலும் அவளை பற்றிய எந்த தகவலையும் அவன் காணவில்லை. அதையே தன் உதவியாளரிடம் சொல்கிறார். நான் இப்போதுதான் காவல் நிலையம் சென்றிருந்தேன் என்று கூறுகிறார். ஆனால் இருந்தது மனநல மருத்துவமனை எரிக்கப்பட்டதாக எந்த செய்தியும் இல்லை. அவர்கள் சால்கிறார்கள், அன்றைய தினம் ஒரு தலைவர் கொலை செய்யப்பட்டார். அதனால்தான் முழு நகரமும் ஒரே இடத்தில் இருந்தது. இந்த வழக்கில் யாரும் கவனம் செலுத்தவில்லை. இப்போது மணிக்கு இரவு நமன் மீண்டும் இணையத்தில் சில விஷயங்களை கண்டுபிடிக்க முயற்சிக்கிறான். அவர் எங்கே வருகிறார்? அன்று இறந்த ஜெனரல் பியா பற்றி தெரியும். அவரது மகளால் சுடப்பட்டார். நமன் மிகவும் விசித்திரமாக உணர்கிறான். அவர் இன்னும் உயிருடன் இருக்கிறார் என்று கேள்விப்பட்டது. ஆனால் அந்த மருத்துவமனை முழுவதும் எரிந்து நாசமானது. மக்கள் பெரும்பாலும் கொல்லப்பட்டனர். அதனால் இந்த கேள்விக்கு பதிலளிக்கவும் சிறுமி எப்படி உயிர் பிழைத்தாள்? மறுநாள் மருத்துவமனைக்குச் செல்கிறான். அது மூடப்பட்ட இடத்தில். ஆனால் அங்கு பொறுப்பாளர் அவரை உள்ளே செல்ல